மண் கலவையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. என்னென்ன விதைகள் போடலாம் அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. புதையல் மாதிரி கிடைச்சிருந்த இந்த கிழங்குகளை பெரிய க்ரோ பேக்குள்ளே நட்டு வைக்க போகிறேங்க. இதில் நிறைய கிழங்குகள் இருக்கிறதுனால நான் பெரிய க்ரோ பேக்கை சூஸ் பண்ணியிருக்கேன். எல்லா பல்ப்ஸையுமே ஒரே பேக்கில் நட்டு வச்சுருக்கேங்க. பார்க்கலாம் இதில் என்ன செடி வந்து என்ன பூ பூக்குது அப்படின்னு. இந்த குட்டி கவர்க்குள்ளே செவ்வந்தி சீட்ஸ் தான் போட போகிறேங்க. இந்த செவ்வந்தி சீட்ஸ் எல்லாத்தையுமே மேல் பகுதியில் அப்படியே தூவி விட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா நம்ம குச்சியை வச்சு கிளறி விட்டுடணும். விதைகள் போட்ட பின்பு மண் கலவையை இப்படி தான் நல்லா கிளறி விடணுங்க. அதுக்கப்புறம் ஆன்லைனில் ஆர்டர் போட்ட விதைகள், இந்த சால்வியா விதைகள் குட்டி குட்டியாக கீரை விதைகள் மாதிரி இருந்துச்சு. இதையும் நான் ஒரு க்ரோ பேக்குள்ளே தான் போட்டிருக்கேன். இது ராஜா ராணி செடியோட விதைகள். இதை ஒரு குட்டி தொட்டிக்குள்ளே போட்டு வச்சுருக்கேங்க. அடுத்ததாக நம்ம பார்க்குறது நம்ம தோட்டத்திலேயே பூத்திருந்த குட்டி குட்டியாக சன்ஃப்ளவர் மாதிரி எல்லோ கலரில் இருக்கும். அந்த விதைகளையும் இப்போ போட்டாச்சு. ரெட் கலர் மற்றும் மெஜந்தா கலரில் பால்சம் அடுக்கடுக்காக பூக்கிறது, அதையும் ஒரு தொட்டிக்குள்ளே போட்டு விட்டுட்டேங்க. இது சென்னையிலேருந்து கொண்டு வந்த அடினியம் சீட்ஸ். இந்த அடினியத்தில் கொஞ்சம் விதைகள் தான் நான் இன்னைக்கு போட போகிறேன். இந்த சின்ன குச்சி மாதிரி இருக்குது பாருங்க, இதுதான் அடினியத்தோட விதைகள். மேல் பகுதியில் பஞ்சு மாதிரி அது வெடித்து பரவறதுக்கு ஈஸியாக இருக்குது. இது எல்லாத்தையுமே ஒரு பெரிய தொட்டிக்குள்ளே போட்டாச்சு. இந்த செடிகள் எல்லாம் எப்படி வளருதுன்னு காத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you.